திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஞானவேல் இணைகிறார். ஞானவேல், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், சீர்காழி பேருந்து நிலையத்தில் பல மாதங்களாக பூட்டி கிடந்த தாய்மார்கள் பாலூட்டும் அறை நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக மீண்டும் திறந்து பயன்பாட்டிற்கு அளிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. இந்த பேருந்து நிலையத்துக்கு நாள்தோறும் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள், தொலைதூர பேருந்துகள், நகர பேருந்துகள் என வந்து செல்கின்றன. இதன் மூலம் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்து பயணிகள், பொதுமக்கள் வந்து செல்லும் பகுதியாக சீர்காழி பேருந்து நிலையம் பிரதான பகுதியாக இருந்து வருகிறது. இந்நிலையில் சீர்காழி பேருந்து நிலையத்தில் தாய்மார்கள் பாலூட்டும் அறை என தனி அறை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பிரசவித்த பச்சிளங்குழந்தைகள் பெற்றெடுத்த தாய்மார்கள் தங்களது குழந்தைகளுக்கு பாலூட்டும் வகையில் இவை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாய்மார்கள் பாலூட்டும் அறை கடந்த சுமார் ஆறு மாதங்களுக்கு மேலாகவே பூட்டி கிடந்தது. இதனால் குழந்தைகளை பேருந்து பயணத்தில் பயணத்திற்கு வரும் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவது பெரும் சிரமம் ஏற்பட்டு வந்தது. இது குறித்து நியூஸ் செவன் தமிழில் செய்தி வெளியானது. செய்தி வெளியான நிலையில் சீர்காழி நகராட்சி ஆணையர் பொறுப்பு நகராட்சி ஆணையராக பொறுப்பு வகிக்கும் சங்கர் மற்றும் நகர்மன்ற தலைவர் துர்கா ராஜசேகரன் ஆணையின்படி மீண்டும் சீர்காழி பேருந்து நிலையத்தில் உள்ள தாய்மார்கள் பாலூட்டும் அறை திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தாய்மார்கள் பெரிதும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதற்கு செய்தி வெளியிட்ட நியூஸ் செவன் தமிழ் செய்தி சேனலுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.